அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடகராசி ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்கள் என்னென்ன, உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றது தான் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ ஆயிலி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசியில் வரக்கூடியதுங்க. அந்த ஆயிலி நட்சத்திரம் லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரமும் ஆயிலி நட்சத்திரம் தாங்க. ஆயிலி நட்சத்திரம் ரொம்ப நல்ல நட்சத்திரம், சாதிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லலாங்க. இந்த ஆயிலி நட்சத்திரம் புதனோட சாரம் வாங்கியிருக்கு. பயங்கர பிரில்லியண்ட்டாக இருப்பாங்கங்க. ஒரு விஷயத்த உருவாக்கக்கூடிய திறமை அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அது வந்து நிறைய விஷயங்களை வந்து சாதிப்பாங்க. இவங்களுடைய ஃபீல்டில் இவங்க ஜெயிச்சு வரக்கூடிய தன்மை வந்து ஆயிலி நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. ஒரு விஷயத்த பார்க்கும்போதே அவங்க இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி இந்த கிரியேட்டிவிட்டி மைண்டு இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஏன்னா பிறக்கும் போதே இவங்க புதன் தசையில தான் பிறப்பாங்க. 17 வருஷம் அட்டகாசமாக இருக்குங்க. அதாவது ஆயிலி நட்சத்திரம் முதல் பாதத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன் நான். நிறைய பேருக்கு பாதங்கள் மாறும், அந்த இயர்ஸும் வந்து முன்ன பின்ன ஆகும். அது வந்து jathagam பார்க்கும்போது தான் தெரியும். இந்த ஆயிலி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் தசை தான் வருங்க. 17 வருஷங்க அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஞானத்தை கொடுக்குறவர், பேர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். இந்த 17 வருஷம் வந்து பருவத்திலே வந்துடுது. சிறு வயசுலேயே வரதுனால நிறைய அவார்ட்ஸ் வாங்குறது ஸ்கூல் காலேஜில். அதே மாதிரி நல்ல திறமையாக வர்றது, பேச்சாற்றல், பேச்சு திறமை, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 17 வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் 17 வயசு வரத்துக்குள்ளேயே நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில படிப்புகள் அது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக படிச்சுட்டு இருப்பீங்க 10th வரைக்குமே. அதுக்கப்புறம் மைனஸில் போகும், சரியாக படிக்க முடியாது, படிப்பில் நிறைய மறதி ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா கேது திசை வந்துடுது. அடுத்த 7 வருஷம் வந்து கேது திசை வர்றதுனால நிறைய குழப்பங்கள், சிந்தனை சிதறது, நிறைய பிரச்சனைகள் தரக்கூடியது. எவ்வளோ பேர் நீங்கள் சேர்த்து வச்சிங்களோ அதெல்லாம் அந்த கேது திசையில் பேர் கெட்டு போகிறது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து சரியான ஒரு நட்பு அமையாமல் இருக்கிறது, அது மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் அமையும் இந்த கேது திசையில். அதாவது புதன் திசை முடிஞ்சு கேது திசை 7 வருஷம் வருங்க. அதாவது 24 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படணும். பிரச்சனைகளோடு தான் வாழுவீங்க. அந்த 7 வருடமும் வந்து மன ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள், மார்க்கு கம்மியாக போகிறது, இதெல்லாம் அந்த கேது திசையில் தாங்க ஏற்படும். அந்த கேது திசை முடியறது வந்து பார்த்திங்கன்னா 24 வயசில் முடியுது, 7 வருஷம்னா. அந்த 24 வயசுலேருந்து சுக்கிர திசை வந்துடுதுங்க. 20 வருடம் சுக்கிர திசை அட்டகாசமாக இருக்குங்க. ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்தீங்கன்னா அந்த சுக்கிர திசை வந்து இவங்களுக்கு அம்சமாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நல்ல லைஃப் செட்டில் ஆகிறது, மனைவி வரக்கூடிய மனைவி மூலியமாக ஆதாயம் கிடைக்கிறது. ஏன்னா அது டீனேஜ் பருவம் வந்துடுது இல்லைங்களா, 24 வயசுனா கண்டிப்பாக 30 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. பண்ண வாட்டி நல்ல வாழ்க்கை துணை நல்லபடியாக அமையிறது. ஆனால் அதுவும் போராட்டம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இருதார தோஷ அமைப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் jathagam பார்க்கும்போது கண்டிப்பாக இதை ஆழ்ந்து தான் பார்க்கணும். சாதாரணமாக மேலோட்டமாக உங்கள் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் ஆயிலி நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக இருதார தோஷ அமைப்பு இருக்குது. ஆனால் ராசிநாதனாக இருந்தால் அந்த வீரியம் கம்மியாகும். ஏன்னா 100% கீழே தான் உங்களுக்கு வரும் அந்த பர்சன்டேஜ். ஆனால் இது லக்ன புள்ளியாக உங்களோட ஆயில நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருதார தோஷம் அமைப்பு இருக்குது. முதல் தாரத்தோட நீங்கள் வாழ மாட்டீங்க, இரண்டாவது தாரத்தோட தான் நீங்கள் வாழ்வீங்க. அந்த மாதிரி ஒரு அம்சம் வந்து உங்களுடைய இயல்பாக உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும். நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். ஒன்று உங்கள் அருகில் உள்ள ஜாதகக்கார்ட்ட பாருங்கள், இல்லைன்னா என்கிட்ட நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். jathagam பார்த்து நான் கொடுக்குறேன். அந்த சுக்கிர திசையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மன வாழ்க்கையை முறிக்கக்கூடிய டைமு, அதுவும் சொல்லலாம், கேது திசைன்னு சொல்லலாம். ஏன்னா சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வந்து இழக்கக்கூடிய நேரிடும். அந்த கேது திசையில பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள், பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் கேது திசை. அதே மாதிரி சுக்கிர திசையும் அப்படிதான். சுக்கிர திசை நல்லா இருக்கும், வரக்கூடிய மனைவினால யோகம்தான். ஆனால் வந்து மன வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய தருணமும் நான் சொல்லலாம். ஏன்னாக்கா லக்ன புள்ளியாக ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து லக்னாதிபதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இருதார தோஷ அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அப்பா வழி உறவு வந்து நீடிக்காது. நான் சொல்கிறது என்னென்னா, அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் வரும். இல்லை அப்படின்னா அப்பாவோட உறவுகள் இருக்காங்க இல்லைங்களா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, இவங்ககிட்டலாம் அதிகமாக நெருக்கம் ஏற்படாது. உங்களுக்கு வந்து அந்த கட்டாயிடும். உங்களுடைய அந்த அப்பா வழி உறவே வந்து உங்களுக்கு நீங்கள் வளர வளர நீங்கள் அது கட்டாயிடும், அதை நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி சுக்கிர திசை வந்து முடியறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24லேருந்து 20 வருஷம்னா 43 வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசைங்க. 43 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 6 வருடம் வந்து சூரிய திசை. சூரிய திசை உங்களுக்கு கடகலக்கணமாக இருந்தீங்கன்னா 2 கூடிய தனஸ்தானாதிபதி திசையாக இருக்கும்போது அட்டகாசமாக இருக்குங்க உங்களுக்கு. சூரிய திசை ரொம்ப நல்லாயிருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இயல்பாக இருக்குது. 43 வயசுலேருந்து ஒரு 6 வருடம்ங்க, 49 வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரியனோட திசை வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுக்கப்புறம் 49லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம், 59 60 வயசுக்கிட்ட வரும்போது உங்களுக்கு சந்திர திசை வருதுங்க. சந்திர திசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கடக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சந்திர திசை.
சந்திர திசை 10 வருடங்க. அந்த சந்திர பகவான் உங்களுடைய லக்ன புள்ளியிலேருந்து நல்லா இருக்காரா என்னென்னு பார்க்கணும். அதெல்லாம் இன்டெப்த்தாக பார்க்கணும். இதெல்லாம் பொதுவான பலன் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது. ஆயிலி நட்சத்திரத்துக்கும் சரி, அது லக்ன புள்ளியாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லிட்டேன் இருதார தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டேன், அது கன்ஃபார்ம்டு. ஆனால் ஒவ்வொரு தசைக்கும் மாறுதல் வருது இல்லைங்களா, அது வந்து உங்கள் லக்ன புள்ளியை வச்சு தான் நம்ம கணக்கு போட முடியும். நம்ம வந்து பொதுவாக வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னமாக இருந்தால் சந்திர திசை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அது உண்மைதான். ஆனால் உங்கள் சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்காரு, என்ன சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்றத இன்டெப்த்தாக பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி சந்திர திசை வந்து பார்த்திங்கன்னா 10 வருடங்க. ஒரு 50 வயசுலேருந்து 60 வயசு முடிஞ்சிருங்க. 60 வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை 7 வருடம். அந்த செவ்வாய் திசை உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த 4 லக்னக்காரங்களுக்கும் செவ்வாய் திசை அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். செவ்வாய் திசை அற்புதமான காலகட்டம். ஒரு 67 வயது வந்துடுது உங்களுக்கு. செவ்வாய் திசை வந்து அட்டகாசமாக உங்களுக்கு இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராகு திசை. இந்த 67 வயசுக்கு அப்புறம் தான் உடல் ரீதியாக வந்து பாதிப்பு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இழக்க நேரிடும். அந்த 17 வருஷம் வந்து கஷ்டப்படுவீங்க. அந்த 67 வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஹெல்த் வைஸ் வந்து பாதிப்பு அதிகமாக ஏற்படும். ஏன்னா வயதான காலத்தில் தானே உங்களுக்கு ராகு திசை வருது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து அந்த வயதான காலத்தில் அதிகமாக வரும். அதனால் மெடிசன் செலவு அதிகமாக நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு 80 வயசு 90 வயசு வரைக்கும் கண்டிப்பாக வந்து இது மூலியமாக உங்களுக்கு போயிட்டுருக்கும். அதனால் உடம்பை வந்து கடைசி காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ஒரு நல்ல விஷயங்கள், சரிங்களா? ஆயிலி நட்சத்திரக்காரங்க வந்து பொதுவாகவே நல்ல கேரக்டர் தாங்க. மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய இது அம்சம் இருக்குது. நிறைய பேருக்கு செய்வீங்க, அதை நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. உதவியாகவும் இருப்பீங்க, மற்றவருக்கு உதவியாகவும் இருப்பீங்க கடகராசி ஆயிலி நட்சத்திரக்காரங்க. இருந்தாலும் வந்து மற்றவங்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு செய்யறதுக்கு வந்து நீங்கள் ரெடியாக இருங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். இல்லாதவங்க, கை கால் ஊனமுற்றவங்களுக்கு, அதாவது ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆயிலி நட்சத்திரக்காரங்க இயல்பாகவே மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஸ்பெஷல் சைல்டுக்கும் நீங்கள் செய்யணும் அப்படின்றது என்னோடய அபிப்பிராயம், என்னோடய விஷயம் நான் சொல்லிடுறேன். ஆயிலி நட்சத்திரக்காரங்க கேது கிரகம் பிறந்த நட்சத்திரமும் ஆயிலியம் தான். ஆயிலியம் வந்து நீங்கள் நட்சத்திரமாகவும் வச்சுக்கலாம். இருந்தாலும் லக்ன புள்ளி லக்னாதிபதியாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பேக் பெயின், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
அதனால் வாழ்க்கையை வெறுத்து போச்சு. ஒரு சில பேர் நினைப்பீங்க, வாழ்க்கையை வெறுத்துருச்சு, நம்ம வந்து இந்த வாழ்க்கையே நம்மளுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு கூட நீங்கள் எடுக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் மனசை விட வேணாம். உங்களுடைய ஜாதகத்தை முழுசாக பாருங்கள். உங்கள் லக்ன புள்ளி என்ன, லக்னாதிபதி யார், அவங்க எங்கே இருக்காங்க, அவங்களாம் சுபர்களுடைய பார்வையில் இருக்காங்களா இல்லை அசுபர்களுடைய பார்வையில் இருக்காங்களான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக நம்ம கணிக்க முடியும். இது வந்து நம்ம பொதுவான பலன் தான் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தாராளமாக கண்டினியூவாக செஞ்சிட்ருங்க, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.